திருமங்கலத்தில் அரசு சட்டக்கல்லூரி அமைக்கின்ற கருத்துரு எதுவும் அரசின் பரிசீலனையில் தற்பொழுது இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் rb udhayakumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வளர்ந்து வருகிற காலங்களிலே சட்ட அறிவும் சட்ட படிப்பும் அத்தியாவசியம் என்கின்ற அடிப்படையில்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மாணவர்கள் அதிகமாக சட்டக்கல்வி பயில வேண்டும் என்று நினைக்கின்ற காரணத்தினாலே வெளி மாநிலங்களிலே அங்கீகரிக்கப்படாத கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் படித்தவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டிலே அவர்கள் வழக்கறிஞர்களாக பணியை மேற்கொள்வதிலே தடை இருக்கு.
உங்க ஆளு தானே.
அதை கருத்திலே கொண்டுதான் கடந்த ஆட்சியிலே மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சியிலே ஏழு சட்டக்கல்லூரிகள் இந்த தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்டது. ஆகவே மதுரையிலே கூடுதலாக ஒரு சட்டக்கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரி அமைகிற போது அது திருமங்கலம் தொகுதியிலே அமைத்து கொடுத்தால், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அமைக்க முன் வந்தால் அந்த பகுதி இளைஞர்களுக்கும் வெளி மாநிலங்களை சென்று ஏமாறுகிற இளைய சமுதாயத்தை பாதுகாக்கின்ற ஒரு நடவடிக்கையாக அமையும் என்பதை பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கவனம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் தற்பொழுது பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளும் டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஒரு சீர்மிகு சட்டப்பள்ளியும் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஒரு சீர்மிகு சட்டப்பள்ளியும் ஆக பதினேழு சட்டக்கல்லூரிகள் இன்றைக்கு செயல்பட்டு வருகின்றன. போதுமான எண்ணிக்கையில் அங்கே மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகின்றது. எழுபத்தைந்து மதிப்பெண் வரைக்கும் அங்கே மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றார்கள். அதற்கு கீழே போனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறிவிடும். எனவே மாணவர்களுடைய நலனை கருதித்தான் அங்கே விடுதிகள் போன்றவைகளோடு கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆட்சியில சொன்னாலும் கூட நாமக்கல், சேலம் இதெல்லாம் நாங்கள் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்பொழுது காரைக்குடியிலும் புதிதாக கட்டியிருக்கின்றோம். ஒரு புதிய சட்டக்கல்லூரி கட்ட வேண்டும் என்று சொன்னால் தொடரா என்ன சொல்லுவாங்க, அந்த கட்டிடம் கட்டுவதற்கு மட்டுமே நூறு கோடி ரூபாய் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அது தவிர தளவாட சாமான்களுக்காக எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயும் ஆண்டுதோறும் சம்பளம் மற்ற செலவுகளுக்காக ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலேயும் செலவாகின்ற கூற காரணத்தாலே தற்போது இருக்கக்கூடிய நிதி நிலையை அனுசரித்து புதிய சட்டக்கல்லூரிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்டந்தோறும் சட்டக்கல்லூரிகள் துவங்க வேண்டும் என்கின்ற நல்ல மனம் இருந்தாலும் கூட நூத்தி இருபது நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஒரு சட்டக்கல்லூரிக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே தான் இப்பொழுது துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது வேற யாரையா சொல்லுங்க. மாண்புமிகு உறுப்பினர் rb udhayakumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரையிலே சென்னை உயர்நீதிமன்ற கிளை அமைந்ததற்கு பிறகு வழக்கறிஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தேவைப்படுகின்ற அடிப்படையிலும் அந்த பகுதி பின்பற்ற பிற்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த மாணவர்களையும் இந்த சட்டக்கல்லூரியிலே இடம் கிடைக்கின்ற வகையிலே தான் இந்த கோரிக்கை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையும் விதிமுறைகளையும் நடைமுறைகளையும் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மாணவர் நலனை முன்னிறுத்துகிற போது இதையெல்லாம் தளர்த்தி மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று கூடுதலாக ஒரு சட்டக்கல்லூரியை மதுரையிலே திருமங்கலம் தொகுதியிலே அமைத்துக் கொடுத்தால் மாணவர் நலன் காக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு காலத்துல சென்னையிலே மட்டும்தான் சட்டக்கல்லூரி, அதுலேயும் எழுநூறு இடம்தான். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பதினைந்து இடங்களிலே சட்டக்கல்லூரிகளும் இரண்டு இடங்களிலே சீர்மிகு சட்டக்கல்லூரியும் இருக்கின்றன. எனவே வழக்கறிஞர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒன்றுதான். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் சென்னைக்கும் மதுரைக்கும் சென்றுதான் உயர்நீதிமன்றங்களிலே பயின்று வரு பயிற்சி எடுத்து வருகிறார்கள், வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறார்கள். இருந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை கருத்திலே கொண்டுதான் புதிதாக ஒரு கல்லூரி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெரிவித்தோமே தவிர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடியவர் இல்லை. ஆனால் இன்றைக்கு நூத்தி இருபது கோடி ரூபாயை ஒரு கல்லூரிக்கு செலவிடுகிற நேரத்திலே பத்து பதினைந்து அங்கே கலை அறிவியல் கல்லூரிகளை துவக்கிவிட முடியும் என்கின்ற காரணத்தாலே தான் தற்போது நிறுத்தி வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடத்தில் எடுத்து சொல்லி அவருடைய அனுமதியை பெற்று தென் மாவட்டங்களில் எங்காவது சட்டக்கல்லூரி துவங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியோடு துவங்குவோம்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒரு சட்டக்கல்லூரியின் முக்கியத்துவம் குறித்தும் ஆனால் அதை கட்டுவதற்கு ஏற்படுகிற செலவினங்கள் குறித்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இங்கே விளக்கி சொன்னார்கள். கடலூர் மாவட்டம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே அது தனியார் நிர்வாகத்தின் கீழ் இருந்தபோது அங்கே ஒரு சட்டக்கல்லூரி இருந்தது. ஆகவே அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் அங்கே இருக்கிற காரணத்தினால் அங்கு இந்த செலவினங்கள் மிக பாதியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அங்கே சட்டக்கல்லூரியை தொடங்க அரசு முன்வருமா என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செலவினங்கள் பாதியாக குறையும். எனவே அங்கே சிதம்பரத்திலே ஒரு சட்டக்கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இருக்கிறார்கள். அதுவும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வாய்ப்பு இருந்தால் செய்து தரப்படும்.
விநாயகன் ஆறு. மாண்புமிகு உறுப்பினர் திரு வே சம்பத்குமார் அவர்கள். மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டிடி எண்பத்தாறு அரூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் சங்கத்திற்கு உடனடியாக சொந்த கட்டடம் கட்ட வழிவகை இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக இருந்த விவசாய பயிர்க்கடனை பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடியை தள்ளுபடி செய்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களை வணங்கி, எங்களுடைய மாவட்ட கழக செயலர் பாலக்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர்களை வணங்கி, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, டிடி எண்பத்தி ஆறு அரூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டுறவு கடன் சிக்கன சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நானூத்தி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு இருக்கிறது. அவருடைய பங்குத்தொகை நூத்தி எண்பத்தி நாலு லட்சம் மதிப்பீடு. அவங்களுடைய உறுப்பினர்களுடைய டெபாசிட் வந்து ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் அந்த சங்கமானது லாபத்திலே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் லாபத்திலே இருக்கிறது. கட்டண நிதி சொந்த நிதியானது ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு லட்சம் இருக்கிறது. ஆகவே இந்த சங்கத்திற்கு தனியார் வாடகை கட்டில் இயங்கி வருகின்ற சங்கமானது அதற்கு சொந்த கட்டடம் கட்டுவதற்கு இடம் மத்திய மாவட்ட கூட்டுறவு சங்கத்தினுடைய வங்கியினுடைய சொந்த இடம் இருக்கிறது. அரூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் மூலியமாக அங்க இடம் இருக்கிறது. இதை இந்த இடங்களை தேர்வு செய்து சொந்த கட்டிடம் கட்டி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது மாண்பு பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேள்வியை தாண்டி அவருடைய தலைவர்களுக்கு வணக்கம் சொல்லுகின்ற வகையில் ஒரு தவறான தகவலை தந்திருக்கிறார்கள். அவசர கோலத்தில் ஆண்டின் இறுதியில் கடைசி கூட்டத்தொடரில் அறிவித்த ரூபாய் விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி செய்து அதை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களைத்தான் சாரும் என்பதையும், மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த அரூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் ஆசிரியர் பணியாளர் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் சங்கத்திற்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்திற்கு சொந்தமாக அடிமனை இல்லாத காரணத்தால் தான் அங்கே கட்டடம் கட்டுவதற்கு வழிவகை இல்லை. குறிப்பாக அதற்கான கட்டட நிதி என்பது ஆண்டுதோறும் வரக்கூடிய லாபத்தில் பங்கு தொகையாக பெறப்பட்டு ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இருக்கிறது. ஆகவே உறுப்பினர் அவர்கள் அந்த சங்கத்திற்கு ஒரு கட்டிடம் அமைய வேண்டும் என்று அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டுமானால் உரிய இடத்தை அவரே தேர்வு செய்து, குறிப்பாக இப்போ இயங்குறது வந்து வாடகை கட்டடத்தில் தான் இருக்குது. அதே பகுதியில் ஒரு இடத்தை அரசனுடைய நிலத்தை அவர்கள் பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் துறையின் சார்பில் அதற்கான கட்டிடம் கட்டித்தரப்படும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.